இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளர் என் மரியாதைக்குரிய டி ராஜா அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய வார்டு குழு தலைவர் சைதை கிழக்கு பகுதி செயலாளர் இரா துரைராஜ் அவர்களே, கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய துணை மேயர் மகேஷ் அவர்களே, இந்த மேடையிலே இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது வெறும் யார் அங்கே ஒன்றியத்திலே டெல்லியிலே பிரதமராக பதவியேற்றுக் கொள்ளப் போகிறார்கள் என்பதை பற்றிய தேர்தல் இல்லை. அதை தாண்டி இந்த நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய தேர்தல். அதைவிட முக்கியமாக இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு தேர்தல். இந்த நாட்டின் இருக்கக்கூடிய அடித்தட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தல். இந்த நாட்டை அனைவருக்குமான நாடாக, அனைத்து மக்களுக்குமான உரிமைகள் இருக்கக்கூடிய ஒரு நாடாக, ஆண் பெண் என்ற வித்தியாசமற்று, ஜாதி மதம் என்ற பேதங்கள் இல்லாத ஒரு நாடாக நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலே இந்த நாட்டை பிஜேபியின் கைகளிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும். இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அடிக்கடி சொல்லுவது போல, இது நம்முடைய இரண்டாவது சுதந்திர போராட்டம் என்ற அந்த மனதிலே அதை நிலைநிறுத்தி நீங்கள் இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். எந்த விதத்திலாவது இந்த பிஜேபி ஆட்சியிலே மக்களுடைய உரிமைகள், மக்களுக்கு தேவையான ஏதாவது ஒன்று அல்லது இங்கே இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுக்கான அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா அல்லது நாடாளுமன்றத்திலே ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, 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 இல்லை என்ற பதில் மட்டும்தான் நம் காதுகளிலே எதிரொலிக்கும்.
ஏனென்றால் பாராளுமன்றத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று டிபேட் அண்ட் டிஸ்கஷன், விவாதம் என்பது அதில் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமானதுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கௌரவத்திற்காக காட்சி அளிப்பார்கள். அதுபோல வாரத்துல என்னைக்காவது ஒரு நாள், ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அஞ்சு நிமிஷம் பாராளுமன்ற மன்றத்திற்கு வந்து தோன்றி மறைவார். அப்புறம் வருடத்திற்கு ஒரு முறை இல்ல அல்லது இருமுறை அங்கே வந்து அவர் பேசுறத மத்தவங்க கேட்கணும். ஏன்னா பிஜேபியில பொதுவாகவே மற்றவர்கள் பேசுவதை காதில் வாங்கி கொள்ளக்கூடிய பழக்கம் யாருக்கும் கிடையாது. நீங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இப்ப, இல்லையா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுவும் இங்க ஒரு முன்னாள் கவர்னரே போட்டியிடுகிறார். யார் பேசினாலும் காதுல விழாது, அவங்க பேசுறத நம்ம கேட்டுக்கணும், அவ்வளவுதான். இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு கூட அது நன்றாக தெரியும். ஆனால் பிரதமர் வந்து என்ன பேசுவார்னா, இன்று நாட்டிலே என்ன நடக்குது, ஏன் எல்லையில அங்க இருக்கக்கூடிய சீனா அங்க எதற்கும் பதில் சொல்லாத, எதையும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத ஆட்சிதான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்துல எவ்வளவு நம்பிக்கைன்னா, விவசாயிகளுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வருகிறார்கள், அதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அங்கே எதிர்கட்சிகள் அத்தனையும் அந்த சட்டங்களை எதிர்க்குது. எதிர்த்து போராடி நாங்க வெளிநடப்பு செய்யறோம். வெளிநடப்பு செஞ்சுட்டு அஞ்சு நிமிஷத்துல திருப்பி வரோம். அந்த அஞ்சு நிமிஷத்துல ஒரு ஆளும் கட்சி தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை, அந்த தொழிலாளர்களுக்கு எதிரான லேபர் கோட் லாஸ கொண்டு வந்து அதை நிறைவேற்றுகிறார்கள். எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றுல அந்த நாடாளுமன்றத்துல எதிர்கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் உள்பட அத்தனை உறுப்பினர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்த பிஜேபி ஆட்சியில தான். எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்ட அத்தனை பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்த ஆட்சியில தான். இன்னும் சொல்ல போனா, நான் இத்தனை ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே பணியாற்றி இருக்கிறேன். சஸ்பெண்ட் ஆகக்கூடிய முதல் வாய்ப்பை தந்தது பிஜேபி தான். இது வரைக்கும் நான் யாரும் சஸ்பெண்ட் பண்ணதில்லை. அப்படி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு ஆட்சி, இந்த நாட்டின் பாதுகாப்பை பற்றி அக்கறை இல்லாத ஆட்சி, சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாட்டோடும் நல்லுறவு கிடையாது.
ஒரு நாடு கூட நம்மோடு நண்பர்கள் என்று எத்தனையோ ஆண்டுகளாக இருந்த அவர்களை கூட பகைத்து கொண்டு இன்னைக்கு மால்தீவ்ஸ்ல இருந்து நம்முடைய ராணுவ தளவாடங்கள் வெளியேற்றப்படக்கூடிய ஒரு நிலை. யாரோடையும் நல்லுறவு கிடையாது. அதை தாண்டி சைனா நம்ம எல்லைகளுக்கு உள்ளே வந்து தன்னோட இடமாக அதை நிலைநாட்டுகிறது. விஸ்வகுரு, மாபெரும் வீரன், இந்த நாட்டை காக்க வந்த இரும்பு மனிதன் நரேந்திர மோடி அவர்களால் அவர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடியல. நம்ம கேட்டாலும் பதில் சொல்ல முடியல. பெண்களை நாரி சக்தி அப்படிங்கிறாங்க. அந்த பெண்களை நாங்கள் போற்றுகிறோம், வணங்குகிறோம், கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்களுக்கு எதிராக இன்னைக்கு இந்த ஆட்சியில, பிஜேபி ஆட்சியில முப்பத்தைந்து லட்சம் வழக்குகள் அந்த பெண்கள் மீது வன்முறைகளுக்கான வழக்குகள் இவங்க ஆட்சியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு மூணு மடங்கு இந்த ஆட்சியிலே அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு சிட்டிங் எம்பிஸ், இன்னைக்கு பிஜேபியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி நாலு பேர் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை செய்து அவங்கள எந்த கேள்வியும் கேட்காம தேர்தல்ல நிறுத்தி வெற்றி பெற செய்து கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே அவர்களை உட்கார வைத்திருக்கிறார்கள். நீங்க எல்லாம் செய்தியில பார்த்திருப்பீங்க, பிரிஜ்பூஷன் சிங் என்ற எம்பி அந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவர்கள் அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டார் என்பதற்காக வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். போராடக்கூடிய அந்த பெண்களைத்தான் அடிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், அகற்றுகிறார்கள். ஆனா அந்த எம்பி அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் வந்து அங்க நாடாளுமன்றத்திலே தைரியமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த விவசாயிகள் டெல்லிக்குள்ள வரக்கூடாதுன்னு கண்ணீர் புகை, ட்ரோன், எப்படியெல்லாம் டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. ட்ரோன் வைத்து கண்ணீர் புகை, ஆணியை போடுறது சாலையில வரக்கூடாதுன்னு. இப்படி விவசாயிகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆட்சி, அவங்களுக்கு எந்தவித சலுகையும் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு கடன் ரத்து கிடையாது. ஆனா கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இவங்க ஆட்சி காலத்திலே பதினாலுல இருந்து இருபத்தி மூணு வரை கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கோடிக்கு மேல் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஆனா நீங்க பேங்க் அக்கௌண்ட்ல காசு கம்மியா வச்சிருந்தீங்கன்னா காசு புடிச்சுக்கிறீங்களா? பேலன்ஸ் பத்தலன்னு. அப்படி பிடித்த காசு சாதாரண சாமானிய மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட காசு இருபத்தி ஓராயிரம் கோடி. நம்ம வெள்ள நிவாரணத்திற்கு காசு கேட்டால் இல்லை. ஆனா கார்பரேட் கம்பெனிக்கு கடனை ரத்து செய்ய முடிகிறது. இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி வெள்ள நிவாரணம் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கேட்ட அந்த வெள்ள நிவாரணத்துக்காக அவர் இன்னைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய நிலை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வாங்கி தருவது நம்முடைய வரிப்பணத்தை திருப்பி கேட்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு முதலமைச்சர், கவர்னர் கையெழுத்து போடணும்னா அவருக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியிருக்கு. அங்க போய் அவங்க கையெழுத்து போடுறியா இல்லையான்னு கேட்டாதான் கவர்னர் கையெழுத்து போடுறார். இப்படி ஒவ்வொன்றும் போராட்டம். நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த மெட்ரோ ரயிலுக்காக பணம் இன்னைக்கு வரைக்கும் வந்து சேரல. முதல் தவணையாக காசை ஒதுக்கீடு செய்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் பணத்தை கொடுத்து அந்த பணிகள் நடைபெற்றது. இந்த ஆண்டு பன்னெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு அரசாங்கம் அந்த மெட்ரோ ட்ரெயினுக்கான வேலைகளுக்கு பண ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. கேட்டா மத்திய அரசு திட்டம், ஒன்றிய அரசு திட்டம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பைசா கொடுக்கல இது வரைக்கும். ஆனா வாரணாசியில அவங்களுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் எந்த திட்டம் வந்தாலும் அடுத்த நிமிடமே பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வேலைகள் தொடங்கும். தமிழ்நாட்டின் வரி பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று நமக்கு நியாயமாக வழங்க வேண்டிய பணத்தை கூட திருப்பி கொடுக்காத ஆட்சிதான் பிஜேபி. நிவாரணம் கொடுக்க மாட்டீங்க, வந்து எட்டி பார்க்க மாட்டீங்க. இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய உணர்வுகள் எதையும் மதிக்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் வந்துருச்சுன்னா தமிழ் மேல அன்பு வந்துரும், தமிழ் கத்துக்கலையேன்னு வருத்தமா இருக்கும். தமிழ்நாட்டுக்கு வாரத்துக்கு எட்டு நாள் ஒன்பது நாள் இருந்தா நல்லா இருக்குமே, ஒன்பது நாள் தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணலான்னு மோடி நினைக்கிறாரு. இப்ப கூட வராராம் திரும்பி. அதனால ஆனா அந்த பண ஒதுக்கீடு செய்யும் பொழுது சமஸ்கிருதத்துக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை அதிகமாக, அத்தனை மடங்கு அதிகமாக பணம் ஒதுக்கீடு பேச தருவார்கள். ஏன்னா யாரும் பேசாத மொழி, பேசக்கூடிய தமிழ், உயிரோடு உயிர்ப்போடு இருக்கக்கூடிய தமிழ், தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய தமிழுக்கு சமஸ்கிருதத்தை விட பத்துல இருபதுல ஒரு பங்கு காசு ஒதுக்கீடு செய்வதற்கு கூட மனமில்லை.
எல்லா இடத்திலையும் தன்னுடைய ஹிந்துத்துவ கொள்கைகளை, தங்களுடைய சங்கு பரிவார் கொள்கைகளை, ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை கொண்டு வந்து நுழைத்து அந்த பிள்ளைகளை கூட கெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சி. சைனிக் ஸ்கூல்ஸ் இந்திய அரசு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பள்ளிகளை இப்ப பொது இருக்கக்கூடிய மக்களோடு இணைந்து நடத்தலாம், தனியாரோடு இணைந்து நடத்தலாம் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு சைனிக் ஸ்கூல்ஸ் பிஜேபி இருக்கக்கூடியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது சைனிக் ஸ்கூலா இல்லைன்னா ஷாக்கா, சங் பரிவாரோட ஷாக்காவான கேட்கக்கூடிய நிலையிலே நம்மை வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி நம்முடைய இவங்க கொண்டு வந்த தேர்தல் பத்திரங்கள் அன்கான்ஸ்டிடியூஷனல் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய, தேர்தல் சாசனத்திற்கு எதிரானது என்று நம்முடைய உச்ச நீதிமன்றம் சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும். இந்த நாடு நமக்கான நாடு. அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் விற்றுவிட்டு போகக்கூடிய நாடில்லை. சாதாரண சாமானிய விவசாய அடித்தட்டு மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நாடு இந்த நாடு என்ற அந்த உணர்வோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களித்து, வாக்களிக்க வைத்து நம் பிரச்சாரத்தை ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு காதுகளுக்கும் எடுத்து சென்று வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த தொகுதியிலே நம்முடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். எதிரில் இருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்றாங்க, நான் கவர்னர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன்னு. அவங்க விட்டுட்டு வரல, வேற வேட்பாளர் அந்த கட்சியில இல்ல, யாரும் நிக்க முன் வரல. அதனால கவர்னரா இருந்தவங்களை கூட ரிசைன் பண்ணிட்டு கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். அதுக்காக பரிதாபப்பட்டு ஓட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா பிஜேபியால் தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்லை, பலனும் இல்லை என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். மறவாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன், உங்களுடைய வெற்றி வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன். நன்றி, வணக்கம்.